M Y M தளத்தில் mind your mind with Stephenraj அவர்கள் தளத்தில் ஜூம் ஆயிரம் ஜூம் நிகழ்ச்சியாக ஆயிரமாவது நிகழ்ச்சியை ஒட்டி என்னுடைய வாழ்த்தையும் எனக்கு இந்த தளத்தில் பங்கேற்கவும் என்னுடைய கருத்துக்களை பகிரவும் கிடைத்த வாய்ப்புக்கு நன்றியையும் பதிவு செய்வதில் ரொம்ப எனக்கு பெரிய மகிழ்ச்சி. நான் முப்பதாவது நிகழ்ச்சியை ஒட்டி இந்த தளத்தில் இணைஞ்சேன். அப்போ தொள்ளாயிரத்தி எழுபது நிகழ்ச்சிகளுக்கு நான் தொடர்ந்து இதோட பயணித்திருக்கிறேன். மாதத்திற்கு ஒரு நிகழ்ச்சி என்னுடைய உரையை இலக்கியம் சார்ந்தும் பல புத்தகங்கள் சார்ந்தும் பயிற்சி உரைகள் சார்ந்தும் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். முக்கியமாக வாரந்தோறும் வள்ளுவம் அப்படிங்கிற நிகழ்வு எழுபத்தி ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு. அதில் என்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கேன். கிட்டத்தட்ட எண்ணூறு நிகழ்வுகளையாவது கலந்து கொண்டு அறிவார்ந்த நண்பர்களுடைய உரைகளை கேட்டு மகிழ்ந்திருக்கிறேன். கேட்கனாரு, கத்திலனாயிரும் கேட்கங்கனாரு. அதோடு என்னுடைய கருத்துக்களை பதிகிறதுக்கு எனக்கு பெருவாய்ப்பாக இந்த நாட்கள் அமைந்திருந்தது. கொரோனா காலம் மற்றும் ஒரு மாலை ஏழு மணி ஆயிடுச்சுன்னா ஒரு சொந்த ஒரு சத் சங்கம்னு சொல்லுவாங்க, நல்ல கூட்டுறவுன்னு சொல்லுவாங்க. அந்த கூட்டுறவு எனக்கு அமைந்தது, கற்றோர் அவை அமைந்தது. இதில் முதல்ல அறிவார்ந்த நண்பர்களை நான் பெற்றது பெரிது அப்படின்னு நினைக்கிறேன். அவர்களுடைய தொடர்பு இன்று பெரியோர்களுடைய தொடர்பு, பெரியோர்களைனா கல்வியில, அறிவில், செல்வத்தில், எல்லாவற்றிலும் பண்பில உயர்ந்தவர்களுடைய தொடர்பு கிடைத்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதுபோல சிறந்த ஆளுமைகளை நான் இந்த தளத்தில் ஒரு அறிமுகம் செய்து வைக்கவும் அவர்கள் பெரும்பங்களிக்கவும் வாய்ப்பாக அமைந்தது. திரு ஞானசேகரன் சார், திருமிகு வசந்தி மேடம், பிரின்சிபல் திரு சந்திரமோகன் சார், இதயம் முத்து அண்ணாச்சி, திருமிகு சிவக்கணி, திருமிகு லாவண்யா, திருமிகு ரேணு மீரா கதை சொல்லி இவர்களையெல்லாம் இந்த தளத்தில் ஒரு ஒரு அறிமுகம் மாதிரி நான் இதோட கூட்டுவிக்கிற வாய்ப்பு கிடைத்தது. அவர்களுடைய பங்களிப்பும் மிக பெரிது. இது முதல். இரண்டாவது, என்னுடைய ஒரு கற்றல் மேம்பட்டது. என்னுடைய உரையினுடைய ஒரு உரை மேம்பட்டது.
என்னுடைய உரையை அடுத்தவங்க காட்டிய நான் நான் என் பேச்சை நானே கேட்க வேணும்ல, அதற்காக என்னுடைய உரைகளை நான் திரும்பவும் இதில் ஒரு மிகச்சிறப்பு என்னன்னா எம்ஐஎம்ல ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறாங்க, பதிவு செய்து கிடைக்கிறது, யூடியூப்ல இருக்கு. இந்த ஆயிரம் நிகழ்ச்சிகளும் இதில் கிடைக்கிது. அது மிகப்பெரிய பொக்கிஷம், களஞ்சியம் அப்படின்னு, அறிவு களஞ்சியம். அதனால என்னுடைய உரைகளை நான் திரும்பவும் கேட்டு என்னை மேம்படுத்தி கொள்ள இது உதவிச்சு. நான் பல தளங்கள் இதில் பேசுனதுக்கு அப்புறம் பல தளங்களில் நான் உரையாற்றவும் எனக்கு வாய்ப்பாக அமைந்தது. இதெல்லாம் எனக்கு கற்றதும் பெற்றதும் ஏராளம் ஏராளம். இதற்கு அடிப்படை காரணமான இதனுடைய நிறுவனர் இனிய நண்பர் திருமிகு ஸ்டீஃபன் ராஜ் சார் அவர்களுடைய ஒரு அனுசரணை, விட்டு கொடுத்தல், ஒரு சார்பின்மை, முக்கியமாக சார்பின்மை, எல்லாவற்றுக்கும் இதற்கு காரணம் அவருடைய முழு முயற்சி. இதை ரெக்கார்ட் பண்ணி இத்தனை பேரை பார்த்து அவர்களையெல்லாம் இங்கு அழைத்து அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து இங்கு இந்த தளத்தை மே ஒரு சிறப்பாக நடத்தி செல்கிறார் திருமிகு ஸ்டீஃபன் ராஜ் சார், திருமிகு அவருடைய இன் துணைவியார் திருமிகு மாலதி அவர்கள். இவர்கள் இருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் எனக்கு கிடைத்த பெரும் பேரான நண்பர்களையெல்லாம் வண வாழ்த்தி வணங்குகிறேன். அதே மாதிரி இதன் மூலமாக என்னுடைய உரையை கேட்டு என்னை வாழ்த்தி பாராட்டி மகிழ்ந்த எனது இனிய நண்பர்கள் ஒவ்வொருவரையும் வணங்குகிற இந்த பெருவாய்ப்புக்கு மீண்டும் நன்றி தெரிவித்து அனைவரையும் வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். காரைக்குடியிலிருந்து சோ வினைதீர்த்தான். மகிழ்ச்சி, நன்றி.